MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்ததிலிருந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பு தமிழ்நாடு அரசியலில் தொற்றிக்கொண்டது. அண்ணாமலை மறுபடியும் இப்ப டெல்லிக்கு கிளம்பி போயிருக்காரு. என்ன நடக்குது அதிமுக பாஜக அரசு?
ரொம்ப தெளிவாக இருக்குது. இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லை இதை புரிஞ்சுக்கிறதுக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது, அவ்வளோதான். கூட்டணி அரசு அமைவதற்கான ஒருவேளை அந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அது அமையக்கூடியது என்டிஏ கூட்டணியாக இருக்கும். பீகாரில் எப்படி நிதிஷ்குமார் தலைமையில் என்டிஏ கூட்டணி, ஆனால் உண்மையிலே bjp தான் ரூல் பண்ணுதோ அந்த மாதிரி ஒருவேளை அதிமுக பாஜக அந்த குட்டி கட்சி
இல்ல என்டிஏ என்ற பெயரை வைத்துக் கொண்டு கூட்டணியா, இல்ல கூட்டணி ஆட்சியவா?
கூட்டணி ஆட்சியாக தான் வரப்போகுது. அமித்ஷாவோட ட்வீட்டில் போட்ட மாதிரி வந்து என்டிஏ ஆட்சி தான். என்டிஏக்குள்ளே அதிமுக போகுது. இந்த கூட்டணி பழைய என்டிஏ அவங்க உருவாக்குறாங்க. கண்டிப்பாக பாமக, தேமுதிக, குட்டி கட்சிங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். அந்த பத்தொம்போது அலையன்ஸ் வருது. அது ஒருவேளை வெற்றி பெற்றால் அமையக்கூடியது கூட்டணி ஆட்சியாகத்தான். That is N D A கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். தமிழ்நாடு முதன் முறையாக கூட்டணி அரசை சந்திக்கும். அதிமுக பாஜக கூட்டணி முடிவாகிவிட்டது. இதுதான் நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டியது. தெளிவாக அதுக்கு பிறகு அவர் பேசும்போது முதல் எதிரி திமுக தான், வேறு யாரும் எதிரி இல்லைன்னு திரும்ப திரும்ப அமித்ஷாவை பார்க்கறதுக்கு முன்னால் மூணு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார். பார்த்துட்டு வந்த பிறகு அவர் சொல்லியிருக்கார், it's clear, AIADMK பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. அண்ணாமலை அங்கே போயிருக்கிறதுக்கு காரணம், அண்ணாமலையை ஒரு வேளை அடக்கி வைப்பார்கள், அது வேறு இடத்துக்கு மாற்றுவார்கள், அது விரைவில் நடக்கும். பத்தொம்போது கூட்டணி உருவாகிறது என்று தான் நான் கணிக்கிறேன். இது எதனால் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா அது அந்த விவாதம் வேறு.
ம் என்ன அவசரம் இப்ப? எதனால் நடந்ததுன்றது வேற, என்ன அவசரம்?
அது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நினைவு இருக்கும் நம்புகிறேன். நான் சொன்னது இது நடக்கும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பாக வரும் அப்படி தான் நான் பல இடங்களில் பேசியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு நெருக்கடி இருக்குது, எடப்பாடிக்கு நெருக்கடி இருக்குது. நான் எதிர்பார்த்தது இந்த செப்டம்பருக்கு பிறகு நடக்கும், எலெக்ஷனுக்கு ஆறு மாதம் முன்னால் நடக்கும்னு நினச்சேன். இப்போ ஒரு வருஷத்துக்கும் கூட பதிமூணு மாதம் இருக்குது, பன்னெண்டு மாதத்துக்கு மேலே ஒரு கூட இருக்க காலகட்டத்தில், ஒரு ஆண்டுக்கு சற்று கூட இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இது நடந்திருக்குது. ஓராண்டுன்னு வச்சுக்கலாம், நடந்திருக்குன்னா அது ஆச்சரியம். அது வந்து அந்த லாஜிக்கு தான் என்னன்னு இடிக்குது. இது நடக்கும்னு எனக்கு தெரியும், நான் அதை தான் பேசி வந்தேன், நான் எதிர்பார்த்தேன். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் bjp உதறின மாதிரி அசம்பிளியில் இவரால் உதற முடியாது. அவர் அப்படி மீறினார்னா இவர் அதிமுகவில் ஓரம் கட்டப்படுவார், பல பிரச்சனைகளுக்கு வரும்னு நான் சொன்னேன். ஆனால் இது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இது ஒரு செப்டம்பர் அக்டோபர் வாக்கில் நடக்கும்னு எதிர்பார்த்தேன். இப்போயே நடந்துருச்சு. மிகப்பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தொன்று ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள், அந்த கோப்புகளை காட்டித்தான் amitsha எடப்பாடியை வழிக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அது தெளிவாக தெரியுது.
ம் ம்
இது ஒரு மிரட்டல் இல்லாமல் கழுத்தில் கத்திய வைக்காமல் இந்த அலையன்ஸ் வந்திருக்கார்.
அழைக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி.
அழைக்கப்பட்டிருக்கிறார், சரியான வார்த்தை, அழைக்கப்பட்டிருக்கிறார். He was summoned. ஃபைல்ஸை தூக்கி போட்டிருக்காங்க. ஏற்கனவே நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். எட்டு மந்திரிங்க, பழைய மந்திரிங்க இடி ரேடாரில் இருக்கான். தமிழ்நாட்டை நாலரை வருஷம் சூறையாடியவர்கள் அதற்கான விலையை கொடுக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பேசணுமா, இனிமேல் அதிகாரத்தை கைப்பற்றுறது, ஆட்சியை கைப்பற்றுறது, புரட்சி தலைவர் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மா ஆட்சின்ற இந்த சவடால் பேச்செல்லாம் இனிமேல் அதிமுக எடுபடாது.
அடித்த கொள்ளையை அடித்த காசை காப்பாற்றிக்க தான் இனிமேல் அதிமுக. ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு குறிப்பாக எடப்பாடி பீரியடில் அந்த நாலரை வருஷம் நடந்த ஆட்சியில் நடைபெற்ற மிகப்பெரிய மிக மிகப்பெரிய ஊழல்கள் இவற்றை இது இதுதான் வந்து இன்றைக்கு இவர்களை எதிர்கட்சியாக செயல்பட விடாமல் முடக்கி வச்சிருக்கு. bjp எதிர்த்து மட்டும் இவங்க அமைதியாக இல்லை, தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்தும் அமைதியாக இருக்காங்க. bjp எங்கே எதிர்த்தாங்க எதிர்த்தாங்க எதிர்த்தாங்கன்னு கேட்குறாங்க. திமுகவை எங்கே எதிர்த்தாங்க? bjp எதிர்காட்டி கூட புரிஞ்சுக்கலாம், நாளைக்கு அவங்க கூட போய் சேர போகிறான், ஓகே. டிவிஎஸ்சியை காரணமாக கையில் வச்சுக்கிறதால திமுகவையும் உங்களால் எதிர்க்க முடியலையே. அப்போ அவங்க amitsha கூப்பிட்டு பேசினோடனே அவர் வந்து இத்தனை ஒன்றரை வருஷமாக என்ன டைலாக் விட்டார் அவர்? ஒருபோதும் bjp யோட கூட்டணி இல்லை இல்லை இல்லைன்னு தான் சொன்னார். அப்போ திடீர்னு போய் மாறி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்து? கடந்த ஒரு மாதமாகவே அவர் மாறிட்டாருங்க.
இல்ல அப்ப இருந்த
கடந்த ஒரு மாதத்துலேயே தெளிவாக தெரிஞ்சுது திமுக தான் மெயின் எனிமி, மற்றவங்க யாரும் இல்லைன்னு தெளிவாக தெரிஞ்சு.
மாறிட்டார்.
பாஜக பகிஜாக்கெல்லாம் கேட்காதீங்கன்னார். கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறுனார். இப்படி ஒரு அற்புதமான தத்துவத்தை யாராவது கேட்டிருக்காங்களா? யாருக்கும் அரசியலில் வெக்கம் இல்லை. இதில் அவர் எடப்பாடியை மட்டும் சொல்கிறது அல்லது amitsha வை மட்டும் சொல்கிறது அபத்தமானது. இந்த முடிவு நிர்பந்தத்தால் எடுக்கப்பட்டது. மிக கடுமையான நிர்பந்தத்திற்கு எடப்பாடி பழனிசாமி ஆளாகி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் அவங்க ஆண்ட ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி அவங்களுக்கு எதிராக விசுரூபம் எடுத்து நிற்குது. தங்களுடைய எதிரிகளை தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்கு என்ன ஆயுதத்தை பாஜக கையில் எடுக்குமோ அதைத்தான் எடப்பாடி விஷயத்திலும் எடுத்திருக்கிறது. இவங்களால் ஒருபோதும் bjp எதிர்க்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து கட்டுண்டு கிடக்கிறார்கள் இவர்கள் செய்த தவறுகளால். இது பெரிய பிரச்சனைன்றது அவருக்கு தெரியும். நான் ஒன்றரை வருஷம் இப்படி பேசிட்டு மக்கள்கிட்ட போய் நின்னோன்னா என்ன ஆகுன்றது அவருக்கு தெரியும். ஆனால் அவங்க இதுக்கு ஒரு பலன் இருக்கும், ஜெயிக்கணும்னு நம்புகிறாங்க. அந்த விஷயத்தில் என்னால் அதை ஒதுக்கி தள்ள முடியல. ஏன்னா இன்னும் ஒன் ஒரு வருஷம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்த பாஜக எதிர்ப்பு இருபத்தாறில் அசம்பிளிக்கு போகும்போது மக்கள்கிட்ட எது இரு இருக்குமானா அது மில்லியன் டாலர் கொஸ்டின். பார்லிமெண்ட்னா இருக்கும். அசம்பிளியில் பாஜகவையும் உள்ளடக்கிய அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி மாற்றத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சம் bjp நிற்கிற இருபத்தஞ்சோ முப்பது தொகுதின்னு வச்சுக்கோங்க, அங்கே வேணால் அடி விழலாம். bjp கம்மியாக எவ்வளோ தூரம் தொகுதிகளில் நிற்குதோ அந்த அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். ஏன்னா பாஜக எதிர்ப்பை திமுக அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி சமன் செய்து விடும் தான் நான் பார்க்குறேன். இங்கே ஒரு கவர்மெண்ட் இருக்குது, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, விலைவாசி விண்ண முட்டுது, கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றலை. சும்மா பாஜக எதிர்ப்புன்ற ஒற்றை காரணத்தை மட்டும் வச்சுட்டு இவங்களால் இருபத்தாறெல்லாம் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதனால் இந்த கூட்டணி இது கண்டிப்பாக விரிவடையக்கூடிய கூட்டணி. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, Krishnasamy, John Pandian, G K Vasan, A C Shanmugam, Parivendhar எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சீமானும் விஜயம் தனியாக நின்னா கூட அது
இல்ல, இப்போ பாஜக மேல தமிழ்நாடு கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
அதாவது இதில் ஒரு பிரச்சனை நீங்கள் நல்லா கவனிங்க. இன்னும் ஓராண்டு இருக்குது. இந்த ஓராண்டில் அந்த கொதிப்பு இல்லைன்னு நான் சொல்லலைங்க. அந்த கொதிப்பை வந்து அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது திமுகவுக்கு எதிரான உணர்வு சமப்படுத்தும். அதிகபட்சம் bjp நிற்கிற தொகுதியில் தோக்கலாம். bjp நிற்காத தொகுதிகளில் அந்த தொகுதிக்கு அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். bjp க்கு எதிராக தமிழ்நாட்டில் உணர்வு இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் நல்லா கவனிச்சிங்கன்னா பத்தொம்போதில் இருபத்தி நாலில் ஜெயிச்சது அளவுக்குள்ள பார்க்காதீங்க. இருபத்தொன்னில் இதே bjp யை வச்சுக்கிட்டு தானே எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி ஜெயலலிதா இல்லை, கூட bjp வச்சு எப்படி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கு ரெண்டு வருஷம் முன்னால் பார்லிமெண்ட்டில் முப்பத்தெட்டு சீட்டு தோத்தாங்க. அதுக்கு மூணு வருஷம் பொறுத்து நாற்பது சீட்டும் தோத்தாங்க. ஆனால் அப்போ மட்டும் எப்படி எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க? அதிகபட்சம் bjp நிற்கிற தொகுதிகளில் தோக்கலாம். அதான் நான் சொன்னேன், அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் bjp நிற்கிற தொகுதிகள் குறைஞ்சு இருந்ததுன்னா இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். bjp நிற்கிற தொகுதி அதிகமாச்சுன்னா வெற்றி வாய்ப்பு குறைவு. It's very simple. AIADMK B BJP எதிர்ப்பு உணர்வை திமுக எதிர்ப்பு உணர்வு பெரிய அளவுக்கு சமப்படுத்தும். அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம். எந்த தைரியத்துல இத்தனை நாள் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருந்தீங்க?
இல்லை இல்லை முடிஞ்ச வரைக்கும்
நீங்க முடியாது, ஒரு காலத்திலும் கூட்டணியில இருபத்தாறுக்கு பிறகும் இல்ல, அப்போ ஸ்ட்ராங்கா சொன்னாரு.
ஏங்க நடைமுறை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குங்க. இன்றைக்கி அண்ணா திமுக என்ன நடக்குதோ அது நாளைக்கு திமுக நடக்கும். ஆட்சியை இழந்த பிறகு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு திமுக அண்ணா திமுகவுக்கு நடக்கிறத பார்த்து கெ திமுக கெக்கலி கொட்டி சிரிக்கிறது, நக்கல் செய்கிறது. ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடுச்சு. அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணி இல்லைன்னா திமுக ஏன் அவ்வளோ தூரம் கதறுது? ஏன் திமுகவோட தொங்கு சதைகளும் திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்க கிட்டத்தட்ட அனைத்து தொலைக்காட்சிகளும் ஏன் ரத்த கண்ணீர் வடிக்கிறான்? யாரோ யாரோடய சேர்ந்துட்டு போகிறான், உங்களுக்கு என்னடா வந்தது? ஏன் திமுக bjp யோட சேரல? நாலு வருஷம் மஞ்சள் குளிக்கல, வளமான இலாக்காக்களை வாங்கி உக்காரல, பண்டாரம் பரதேசி கட்சின்னு சொல்லிட்டு போய் திமுகவோட சேரல. மதவாதத்துக்கு எதிரான ஒரு கோடி கையெழுத்தை வந்து தொண்ணூத்தொம்பது மார்ச் ஒன்று லயோலா காலேஜில் சாயங்காலம் நாலு மணிக்கு முதல் கையெழுத்தாக போட்டு ஆரம்பித்த கருணாநிதி கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் ஆ அதே ஆண்ட ஏப்ரல் பதினேழு வாஜ்பாய் கவர்மெண்ட்டுக்கு ஓட்டு போடல, ஓட்டும் அது தோத்துது. அதுக்கப்புறம் அலையன்ஸ் போய் அந்த செப்டம்பரில் ஜெயிச்சு நாலு வருஷம் நாலே கால் வருஷம் வளமான இலாக்காக்களை வாங்கிட்டு bjp யோட அவங்க கூட்டணியில் இல்லை. அப்போ bjp யோட இந்தியா தமிழ்நாட்டில் கூட்டணி வைக்காத கட்சிகளே கிடையாது, காங்கிரஸையும் லெஃப்டையும் தவிர. எடப்பாடி நிர்பந்தத்தால் சேருகிறார் என்பது உண்மை, உண்மை, உண்மை. ஆனால் இந்த கூட்டணி வலுவான கூட்டணியா, இது திமுக சவால் விட கூட்டணியானா? எஸ், இது வலுவான கூட்டணி, தாம சவால் விடக்கூடிய கூட்டணி தான். bjp ஃபேக்டரை மட்டும் வச்சு திமுக வந்து இவ்வளோ நாள் ஜெயிச்சிட்டு இருக்குது. அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது அது டஃப்பாக மாறும், அவ்வளோ சுலபம் அல்ல.
ம்.
இந்த கூட்டணி தப்புன்னு பேசுங்க, இது சந்தர்ப்பவாத கூட்டணின்னு பேசுங்க, அதெல்லாம் கரெக்ட், அது உங்கள் ஒப்பீனியன். ஆனால் admk bjp பாமக அந்த கூட்டணி பத்தொம்போது அலையன்ஸ் வந்ததுன்னா அதற்கான வெற்றி வாய்ப்பு அறவே கிடையாது. அது திமுக இரநூறு சீட்டு ஜெயிக்குன்றதெல்லாம் தனக்குத்தானே சொரிந்து விட்டு கொள்ளக்கூடிய காரியம். நீங்கள் தான் இரநூறு சீட்டு ஜெயிக்கிறேன்னா இதை பற்றி ஏன் பேசுகிற, பொத்திக்கின்னு போக வேண்டியதானே.
ம். இல்ல, அதிமுக மீதான பார்வை அது மாறாதா? மக்கள் கிட்ட ஒரு அதிருப்தி, என்ன இப்படி பண்றாங்களே,
இல்லைங்க இல்லைங்க அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே வா வரும்போது அந்த எண்ணம் மாறிடும். இது நல்ல கேள்வி. இதுதான் நரசிம்மராவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் கடைசி நிமிஷத்தில் அவங்க ஒன்று சேர்ந்தாங்க, எடுப்படலை. இப்போ ஒரு வருஷம் இருக்குது, மக்கள் மனங்கள் வந்து கூட்டணிக்கு தயாராகும், மறந்துடுவாங்கன்றதில் பழகிடுவாங்க.
அது மறந்துருவாங்க.
எப்பயுமே இந்த அலைன்ஸ் எல்லாம் வந்து ஆறு மாதம் முன்னாலேயாவது வரணுங்க. நான் இது சிக்ஸ் மந்த்ஸ் பொறுத்து நடக்கும்னு எதிர்பார்த்தேன்.
பை செப்டம்பர் அக்டோபர் வாக்கில் இது நடக்கும்னு எதிர்பார்த்தேன், இப்பயே பண்ணிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. மக்கள் மனங்களை ஓரளவு இந்த கூட்டணிக்கு அவங்க தயார்படுத்துகிறாங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், இருபத்தொன்னில் இருந்த அசம்பிளி எலெக்ஷன் இது வந்து இருபத்தாறில் கண்டிப்பாக இருக்காது. பத்தொம்போதும் இருபத்தி நாலும் அளவுகோல் கிடையாது. ஆன்டி bjp ஃபேக்டர் வந்து உங்களுக்கு அசம்பிளி எலெக்ஷனில் பெரிய அளவில் எடுபடாது. அசம்பிளி எலெக்ஷன் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது, மோடி வேணுமா வேணாமான்றது கிடையாது. அது பார்லிமெண்ட். அப்போ இந்த கவர்மெண்ட்டில் நடந்த தவறுகள், இங்கே நடந்த ஊழல், இங்கே நடந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், இங்கே கொள்ளையோ கொள்ளை அடிச்சது, வாரிசு அரசியல், இதெல்லாம் கண்டிப்பாக வந்து அங்கே மக்கள் முன்னால் வந்து நிற்கும். அதனால் நீங்கள் என்ன தான் அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு புன்னகை பூத்தாலும் அதிமுக பாஜக கூட்டணி அந்த பத்தொம்போது அலையன்ஸ் அப்படியே வரும் பட்சத்தில் அது திமுகவுக்கு மிக கடுமையான சவாலை ஏற்படுத்தும். எனக்கு தெரிஞ்ச அந்த கூட்டணி ஆட்சி மாற்றத்தை கூட ஏற்படுத்தலாம், அல்லது குறைந்தபட்சம் யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றம் அமையலாம். இன்றைக்கு திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் திமுகவினரும் வெளியில் பசப்பி கொண்டிருப்பது போல அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் நாங்கள் இரநூறு சீட் அடிப்போம் என்பது சத்தியமாக நடக்காது.
ம் அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இதுக்கு முன்னாடி இந்த கூட்டணி குறித்து மிக கடுமையான ஸ்டாண்ட் எடுத்தாரு. இந்த கூட்டணி முறிவுக்கு ஒரு முக்கிய காரணம் கூட அண்ணாமலைன்னு சொல்லலாம். அவருடைய இப்போதைய ஸ்டாண்டு, அவருடைய நிலை எப்படி பாரு
அதான் இப்போ இந்த கூட்டணி ஒருவே இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில் இது கிட்டத்தட்ட ஃபார்மலைஸ் தான் சொல்கிறாங்க, அறிவிப்பு வந்து பிறகு தான் வரும். இந்த கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட பிறகு அல்லது அதற்கு முன்பு நிச்சயமாக அண்ணாமலை மாற்றப்படுவார், கண்டிப்பாக மாற்றப்படுவார்.
மாற்றப்படுவார்.
அண்ணாமலையும் வச்சுக்கிட்டு இங்கே அலையன்ஸை கண்டிப்பாக அவங்க கொண்டு போக மாட்டாங்க.
இன்றைக்கு டெல்லி பயணப்பட்டிருக்கிறார். இது வந்து அழைக்கப்பட்டதாக இருக்கலாமா?
இதோட தொடர்ச்சி தான். ஆமாம்மா, இதோட தொடர்ச்சி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எடப்பாடியை சந்தித்து பேசியதன் விளைவாக, amitsha வை எடப்பாடி சந்தித்து பேசியதன் விளைவாகத்தான் அண்ணாமலை அழைக்கப்பட்டிருக்கிறார். சமண்ட், he was summoned, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் பட்சத்தில் it's almost certain Annamalai தமிழக பாஜக தலைவராக கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் இருந்தார்னா கெடுத்துருவார்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஏங்க bjp நல்லது கெட்டதை பற்றி மார்ஷலுக்கு என்னங்க கவலை?
இல்ல அது நல்லதா பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல? இல்ல அது அண்ணா அண்ணா அண்ணாமலை
மார்ஷலோட பிரச்சனை bjp யோட bjp அழியணுன்றது தான் bjp எதிர்ப்பாளர்களோட கவலை. bjp க்கு நல்லதா கெட்டதான்ற கேள்வி அபத்தமானது.
இல்ல அவங்க பார்வையில இருந்து கேட்கிறேன்.
நான் சித்தாந்த ரீதியாக bjp எதிர்க்கிறேங்க, நான் எதிர்க்கிறேன், பர்சனலாக சொல்கிறேன், நீங்கள் எதிர்க்கிறீங்க, பல பேர் எதிர்க்கிறாங்க. bjp க்கு நல்லது கெட்டது நான் பேசுறதே அபத்தமான கெட்ட வார்த்தை. bjp எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன கவலை, மார்ஷலுக்கு என்ன கவலை?
இல்ல அண்ணாமலை தான் பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஒரு வாரங்கள் ஒரு சில ஆண்டுகள்ல பேசப்படக்கூடிய அளவுக்கான கட்சியாக, அதிமுகவை பீட் பண்ணி இப்ப எதிர்கட்சின்னு பேசப்படக்கூடிய அளவுக்கான கட்சியாக வளர்த்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட அண்ணாமலையை அதிமுக கூட்டணிக்காக பாஜக விட்டு கொடுக்குமா?
அது விட்டு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி உங்களுக்கு என்ன? அவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்க தெரிஞ்சு தான் கொடுக்குறாங்க. பாஜகவோட வளர்ச்சியை பற்றி நல்லதை பற்றி நானும் மணியோ மார்ஷலோ கவலைப்பட வேண்டிய அவசியமே, திமுகவோ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுத கதை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலானவங்க அப்படி தான் பேசின்னு இருக்காங்க. பாஜக அண்ணா திமுக கூட்டணியை பார்த்து ஆடு நனையுதுன்னு ஓனாய் கதறு கதறுன்னு கதறுது. ஆடுகள் எக்கேடு கெட்டு போனால் ஓநாய்களுக்கு என்ன கவலை? பாஜகவுக்கு நல்லதா கெட்டதா என்ற கேள்வியே ஒரு கெட்ட வார்த்தை, அபத்தமான வார்த்தை. இது வந்து உள்ளுக்குள்ள அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் அஞ்சுகின்றன, நடுங்குகின்றன.
இது வெற்றி வாய்ப்புள்ள ஒரு கூட்டணி, மிக கடுமையான போட்டியை குறைந்தபட்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டணி. ரெண்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் க்ளீனாக ஜெயிச்ச மாதிரி சத்தியமாக இருபத்தாறில் திமுக கூட்டணி எத்தனை கட்சியை சேர்த்துட்டு வந்தாலும் அது ஜெயிக்க போகிறது கிடையாது. அவ்வளோ தூரம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, டஃப் ஃபைட் இருக்கும். ஒருவேளை திமுக ஜெயித்தாலும் மயிரிழையில தப்பி பிழைக்கும். அது வந்து கூட்டணி அரசாக தான் அமையுமே ஒழிய தனிப்பட்ட முடிச்சிடலாம்.
ஏற்கனவே அதிமுக இருபது பர்சன்டேஜ் தான் சார் இருக்கு.
கூட்டணி கூட்டணி அமையுமே ஆனால் அது திமுக கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் நூற்றி பதினெட்டு சீட்டு ஜெயிக்காது, இழுபறியில் வந்து நிற்கும். இருபது பர்சன்ட் குறைஞ்சதுன்றீங்க, அது குறைஞ்சது நிரந்தரமாக குறைஞ்சதான்னு உங்களுக்கு தெரியாது. மைனாரிட்டிஸ் ஓட்டு இனிமேல் வரப்போகிறதில்லை எப்படி இருந்தாலும் அதிமுக.
ம்.
இந்த இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கணக்கெல்லாம் விடுங்க. இதுவரை கடந்த கால வரலாறு அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக இருக்கும்போது திமுக தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சிக்கு வந்ததாக வரலாறே கிடையாது. பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது. அஞ்சு வருஷம் ஃபுல்லாக ஆண்டுட்டு போகும்போது மக்கள் மத்தியில் ஏங்க இப்பயே சந்தி சிரிக்குதுங்க சட்டம் ஒழுங்கு, ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமாக இருக்குங்க. இதில் வந்து இவங்க நாங்கள் இரநூறு சீட்டு ஜெயிப்போன்றதெல்லாம் கதை அளக்குறாங்க. அதாவது அந்த மக்கள் மத்தியில் அந்த கோயபல்ஸ் கேம்பெயினை நடத்தி அதை பதிய வைக்கிறாங்க. திரும்ப திரும்ப நாங்கள் இரநூறு ஜெயிப்போம் இரநூறு ஜெயிப்போன்றது இவங்களே இவங்களுக்கு கொடுத்துக்கிற தைரியம். ராத்திரி அதாவது காட்டு வழியில் தனியாக நடு ராத்திரியில் ஒருத்தன் போகும்போது சத்தமாக தனக்கு தானே பாட்டு பாடிட்டு போவான்ல தைரியமாக, அந்த கதை தான் இது. ஆப்கி பார் சார் சோ பார்னார்ல மோடி, அதுதான் டூ ஹண்ட்ரடுன்றதெல்லாம். டூ ஹண்ட்ரட் தான் வாங்குறீங்களே, bjp அவங்களோட ஏடிஎம் கூட சேர்ந்தா டூ தேர்ட்டி ஃபோர் வாங்க போகிறீங்க. கவலை ஏன் படுறீங்க? அதை பற்றி ஏன் பேசுகிறீங்க? ஏன் புலம்புறீங்க? சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஏன் பேசுகிறாரு? எதிர்கட்சி தலைவர் எங்கேயோ போகிறார், யாரையோ பார்க்குறாரு, அவர் டெல்லிக்கு போகிறாருன்னு எதுக்கு அதை பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன? பயத்தில் தான் நீங்கள் பேசுகிறீங்க. அதிமுக bjp கூட்டணியை பார்த்து திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் நடுங்குகின்றன என்பதுதான் உண்மை. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். அந்த கூட்டணி நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லதில்லை, அது தமிழ்நாட்டுக்கு பெருங்கேடு, பெருங்கேடு, அதிமுகவுக்கும் கேடு.
தமிழ்நாட்டுக்கு அதிமுகவுக்கு
நிச்சயமாக அது அடிப்படையில் ஒரு மதசார்பற்ற கட்சி. அந்த கட்சியை bjp விழுங்க போகிறது. சிவசேனாக்கு நடந்தது, நிதிஷ்குமார் கட்சிக்கு நடந்தது தான் இவங்களுக்கும் நடக்க போகுது. அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. That's a fact, sad fact. But அந்த கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கான்னா அது வேற. இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது. எதுக்கு புலம்புறானுங்க bjp அதிமுக கூட்டணியை பார்த்து? எதுக்கு திமுகவோட தொங்கு சதைகளும் திமுக சாதகமாக உட்காந்து பேசுகிற பத்திரிகையாளர்களும் அரசியல் ஏன் புலம்புறானுங்க? உங்களுக்கு என்னடா வந்தது? bjp அதிமுக எக்கடை கட்டு போட்டுமா, நீ தான் இரநூறு ஜெய் பண்ணுறியா, அப்புறம் ஏன் புலம்புற? அதை பற்றி பேசுகிற? நீ வரவேற்கணும்ல, அதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம்னு சொல்லணும்ல. ஆயிரம் யாருக்கான கொடுக்குறீங்க? அது அப்படி இது இப்படி எம்ஜிஆர் ஜெயலலிதா எம்ஜிஆர் எம்ஜிஆரை பற்றி அவ்வளோ அன்பு அக்கறை திமுக காரனுங்க.
தமிழ்நாட்டில் பாஜகவின் கல
ஆ ஜெயலலிதாவை பற்றி அவ்வளோ அக்கறை.
இல்ல தமிழ்நாட்டில்
நாங்கள் வாழக்கூடாது தான் நினைத்தோம், வாழ டே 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 என்ன கதை விட்றீங்கடா, ஆளக்கூடாதுன்னு நினைத்தோம், வாழக்கூடாதுன்னு நினைக்கலையா? அந்த கேஸை போட்டு அந்த அம்மாவை சாவடிச்சது நீங்கள் தான். தப்பு சொல்ல நான், சட்ட ரீதியாக அதை பண்ணீங்க. எதுக்கு இந்த பம்மாத்து? அதிமுக bjp கூட்டணி வந்தால் திமுக எங்கே போகிறது? உங்களுக்கு என்ன வந்தது? எவனோ எவன் கூட சேர்ந்துட்டு போகிறான்,
இல்ல தமிழ்நாட்டில் பாஜக கரம் வலுப்படுகிறதேன்றது ஒரு கவலை.
அது வேற. அந்த கவலை இருந்தால் இந்த மாதிரி பேச்சு வராது. அப்புறம் நாங்கள் தான் இரநூறு ஜெய் பண்ணுறோம், நீ தான் இரநூறு ஜெய் பண்ணலாம், அவங்க எவனோ எவன் கூட போகிறான், உங்களுக்கு என்ன வந்தது? எவனோ என் கடை கட்டு போகிறான், நீ தான் இரநூறு ஜெயிக்க போறியா?
யதார்த்தம் என்னென்னா நீ ஜெயிக்க போகிறதில்ல, நீ தோக்க போகிற, அதான் உண்மை.
ம்.
நீங்கள் ஆயிரம் சொன்னீங்கனாலும் இந்த அலையன்ஸ் பவர்ஃபுல் அலையன்ஸுங்க அசம்பிளியில். அது நல்லது இல்லை, அது வேறு விஷயம். அது இன்னும் ஒரு வருஷம் சந்தி சிரிக்கும் கவர்மெண்ட்டு. அதில் அவன் போய் நிற்கும்போது அதிகபட்சம் மார்ஷல் இழுபறியில் வந்து ரெண்டு நாள் நிற்கும், யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் வந்து நிற்கும். இப்போ இருக்க
அதிமுக மூத்த தலைவர்கள் கட்சிக்குள்ள அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
கட்சிக்குள்ள பெரும்பாலான தலைவர்கள் இந்த கூட்டணி வேண்டும் என்று விரும்புகிறார்கள், வேண்டும் என்று விரும்புகிறார்கள்.
வேண்டும் என்று.
குறிப்பாக வந்து மேற்கு மண்டலத்தில், தெற்கு மண்டலத்திலலாம் அவங்க வேண்டும் தான் விரும்புகிறாங்க. ஆனால் சில பேக்கெட்ஸில் அது வேணான்னு தோணுது. மேற்கு மண்டலத்துக்கும் தெற்கு மண்டலத்துக்கும் வெளியில் இருக்க வடக்கு மண்டலம் போன்ற இடங்களில் வந்து கூட்டணி வேணான்னு விரும்புகிறாங்க. ஆனால் அவங்களும் கடைசி நேரத்தில் ஒன்றாயிடுவாங்க. இது பாருங்கள், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எதிர்பக்கத்தில் திமுக மிக வலுவான ஒரு கூட்டணியை வச்சுருக்கு. திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள், விசிக தொடர்ந்து மூணு சீட்டு ஜெயிக்கிறாங்க, மூணு எலெக்ஷன் ஜெயிக்கிறாங்க. மக்கள் மன்றத்தில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, கையில் கவர்மெண்ட் இருக்குது, தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, மீடியா அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அதிமுக கிட்ட எதுவுமே இல்லையாங்க. அப்போ சராசரி அதிமுக தொண்டை இந்த bjp பூச்சாண்டியை காமிச்சுலாம் ரொம்ப நாள் அவனை நீங்கள் அடக்கி வைக்க முடியாது. திரும்ப திரும்ப போய் நீ உன் சாதனையை சொல்லாமல் bjp வந்துடும், bjp வந்துடும், bjp வந்துடும், கேள்வி எங்கே வந்து நிற்கணும்? bjp வந்து என்ன இப்போ இங்கே என்ன தேனும் பாலுமா ஓடுதுன்ற கேள்வி வரும். நீங்கள் உங்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கல. இன்றைக்கி கூட அசம்பிளியில் என்ன பண்ணுறீங்க? வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரீங்க. இன்னும் அந்த பில்லே அங்கே பாஸ் பண்ணல. வக்ஃப் சட்டத்தில் நிறைய திருத்தங்கள் வேணும்னு இஸ்லாமியர்களே விரும்புகிறாங்க. அவ்வளோ மோசடி நடக்குது அது உள்ள. பல இஸ்லாமிய அமைப்புகள் வக்ஃப் சட்டத்தில் தி திருத்தங்கள் வேண்டுன்றாங்க. சரி, அவன் மசோதாவை கொண்டு வந்தால் பரவாயில்ல, இன்னும் டெல்லியில் பார்லிமெண்ட்டில் மசோதாவே வரல, அதுக்குள்ளே எது கொண்டு வரீங்க? ஏன்னா amitsha வை போய் அண்ணா இவர் பார்த்துட்டு வந்த காரணத்தால், யார் எடப்பாடி பார்த்துட்டு வந்த காரணத்தால் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்குதா அதிமுக இல்லையான்னு இவங்க செக் பண்ணுறாங்களாம். வக்ஃபு சட்டத்துக்கு ஆதரித்து ஓட்டு போடுறதாலே ஒருத்தன் இஸ்லாமிய விரோதி ஆகிட மாட்டான். இந்த பருப்பெல்லாம் ரொம்ப நாள் வேகாது. இதை இது வந்து நீங்கள் உங்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீங்கள் bjp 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 ன்னு சொல்லி இது வந்து எடுபடாது. எனிதிங் அகெயின்ஸ்ட் நேச்சர் எடுபடாது. சும்மாவே நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஒரு பீதியை கலப்புற மாதிரி பேசுனீங்கன்னா அது பேக் ஃபயர் ஆகிடும். அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
அவங்க அலைன்ஸ் கன்ஃபார்ம்டுமா, அதுக்கு அவர் மிரட்டி தான் வழிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார் என்று கேட்டால் எஸ், உண்மைதான்.
இல்ல, ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்களே.
நிறையா பிரச்சனைகள். ஏங்க இதை விட பேசினவெல்லாம் போய் திமுக காங்கிரஸ் bjp லையும் சேர்ந்துருக்காங்க. என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? இது புதுசாங்க இது.
ம்.
நரசிம்மராவும் ஜெயலலிதாவும் அந்த நாலு வருஷம் காங்கிரஸ்காரன் அண்ணா திமுககாரன் ஒருத்தன் ஒருத்தன் பச்சை பச்சையாக திட்டிக்கிட்டான். நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு திட்டிக்கிட்டான், போய் சேர்ந்துக்கிட்டான். இதே bjp யை திமுக திட்டாத திட்டு கிடையாதுங்க. பரதாசி பண்டாரம் யார் கலைஞர் வாயால் சொன்னது, போய் சேரல. அப்போ இனிச்சுதான் அவங்களுக்கு. இன்றைக்கி பேசுகிறானுங்களா அவங்களெல்லாம் நான் கேட்குறது. நாலு வருஷம் bjp கூட்டணியில் திமுக இருந்தது. நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு காலகட்டத்தில், அந்த தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி மூணில் நடுப்புற வந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் குஜராத் இனப்படுகொலைகள் கிட்டத்தட்ட ஆயிரம் முஸ்லீம்ஸ்க்கு மேலே வெட்டி கொல்லப்பட்ட அந்த இனப்படுகொலைகளின் போது திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய் தலைமையிலான என்டிஏ அரசில் அங்கம் வகித்தது. மோடி அரசுக்கு எதிராக, வாஜ்பாய் அரசுக்கு எதிராக பார்லிமெண்ட்டில் தீர்மானம் வரும்போது மோடியை பாராட்டியும் வாஜ்பாய் மீது நம்பிக்கை தெரி தெரிவித்தும் பேசியதும் ஓட்டு போட்டதும் திமுக பார்லிமெண்ட்டில். இது வரலாறு.
குஜராத் இனப்படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது மோடியை ஆதரித்தும் வாஜ்பாயை ஆதரித்தும் பேசி திமுக bjpக்கு ஆதரவாக நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் செயல்பட்டது, வெளியிலையும் செயல்பட்டது. அப்போ உங்கள் வரலாறு என்ன? எல்லா கட்சியும் தான் bjpயோட கூட்டணி வச்சுருக்கான், காங்கிரஸையும் இடதுசாரிகளையும் தவிர. நேற்று என்ன பேசினா, முந்தா நாள் என்ன பேசினா, எவன் பேசுனதும் எடுபடாது. எல்லாரும் இன்றைக்கி அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்டாரம் பரதேசின்னு போய் கருணாநிதி சேர்றாரு, சேர்ந்துட்டு bjpயை பற்றி பேசுகிறாரு. bjp மீது ஒரு சிறுபான்மையின மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை திட்டமிட்டு சிலர் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அந்த நம்பி அந்த அவநம்பிக்கையை களைய வேண்டியது திமுகவின் கடமை. திமுக இளைஞர்கள் ஒவ்வொருவரும் போய் மக்கள் மன்றத்தில் bjp சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி இல்லை என்பதை எடுத்துரைக்க வேண்டும். இருபத்தி மூணு ஆறு தொண்ணூற்றி ஒம்பது கலைஞர் பேசினது, முரசொலி ரிப்போர்ட்.
ம்.
அப்போ உங்களுக்கு அதிமுக bjp பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? யார் வேணால் யார் கூட வேணால் போவான். இன்றைக்கி இதே நிலைமையில் திமுக இருந்திருந்ததுன்னா அதிமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் வலுவான கூட்டணி இருந்து இந்தியாவில் மோடி பிரதமராக இருந்ததுன்னா வேறு வழி இல்லாமல் திமுகவும் bjp பக்கம் தான் போய் சேரும். சர்வைவல். நீங்கள் உங்கள் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கலுங்களே. நாலு வருஷம் என்னத்தை செஞ்சு நீங்கள் எவ்வளோ தூரம் செஞ்சேன்னு சொல்கிறீங்கல்ல, அதை போய் சொல்லி ஓட்டு கேளுங்க.
ம்.
எதுக்கு வக்ஃப சட்டம் அந்த சட்டம் இந்த சட்டம்லாம் கொடுத்துன்னு வந்து பண்ணுறீங்க? இது எதிர்மறையாக தான் திரும்பும். நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
ம். ஒருபோதும் பிரிந்து சென்றவர்களை சேர்க்க மாட்டேன், வாய்ப்பே இல்லை, நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கு. bjp கூட்டணியில ops இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு. இவங்க இருக்க கூட்டணியில இப்ப eps போறாருன்னா இது எப்படி போகும்?
நான் தான் சொல்லேனே, அரசியலில் யாருக்கும் வெக்கம் இல்லைன்னா அது டைரெக்டாக சேர்த்துக்க மாட்டார். bjp அவங்க கோட்டாவில் இவங்களுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க. அவர் தெளிவாக சொல்கிறாருங்க, திமுக தான் என் எதிரி, அதுக்கு மற்றவங்க யாரும் எனிமி இல்லைன்ட்டார்.
ஓபிஎஸ்க்கு டிடிவி ஓகே தானே?
அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, எடப்பாடி நிலைமையில் ஒருத்தன் இருந்தானா இன்றைக்கி இதை தான் செய்வோம், அதையும் புரிஞ்சுக்கோங்க. எடப்பாடி நிலைமையில் நீங்களோ நானோ திமுகவோ வேறு எக்ஸ் ஒய் இசட் யார் இருந்தாலும் இதை தான் செய்வாங்க. சர்வைவல். இருபத்தாறு வாழ்வா சாவா எடப்பாடிக்கு. அதிமுக தோத்துனா முடிஞ்சது கதை. அப்போ தன்னை காப்பாற்றிக்கிறது அவர் எந்த எல்லைக்கும் போவார். அதான் இந்த எல்லையில் போய் நிற்கிறார். அவர் bjpயோட போயிட்டார். bjp அவர் நிர்பந்தித்து மிரட்டி தான் வழிக்கு கொண்டு வந்திருக்கிறது, சந்தேகமே இல்லை. ஆனால் இதுதான் அரசியல். ஏன் டூ ஜியில் தயாளம்மா கிட்ட ம ம முதல் மாடியில் விசாரணை, ரெண்டாவது மாடியில் கலைஞர் டிவியில் ரெய்டு, கீழ்தளத்தில் பேச்சுவார்த்தை நடத்தலை. இது எல்லாத்தையும் திமுக செய்யும்போது இனிக்குது. அதிமுக இந்த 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 நிலைமை வரும்போது இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு சிரிப்புக்குரிய ஒரு விஷயமா மாறி கிடக்குது.
ம்.
மறந்துடாதீங்க, திரும்பவும் சொல்கிறேன், இன்றைக்கி அதிமுக இந்த படுமோசமான நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தொன்று ஆட்சி, பதினேழு இருபத்தொன்று ஆட்சி. அதில் அடித்த கொள்ளைக்கு தான் இன்றைக்கி வந்து பதில் கொடுக்குறாங்க.
ம். ம்.
இந்த நிலைமை இதை விட மோசமான நிலைமை திமுக வரும் அடுத்த வருஷம் ஆட்சியை இழந்த பிறகு, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இல்ல, கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது, அதுக்கும் இப்பொழுது அமைய போற கூட்டணிக்கும் ஏதேனும் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நல்ல கேள்வி. இருபத்தொன்னில் இருந்த anti A D M K anti D M K sentiment இருபத்தாறில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது ஒண்ணு.
ஏன்னா ஒன்று என்னென்னா, இந்த கவர்மெண்ட்டோட தவறுகள் அந்த வெறுப்பை சமப்படுத்திடும்.
ஓகே.
இருபத்தி ஒன்றில் வந்து திமுக மேலே வரிஞ்சு கட்டிட்டு போய் ஓட்டு போட்டது காரணம் பத்து வருஷம் பவரில் இல்லை.
இருபத்தாறில் போகும்போது கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இந்த நாலு வருஷத்துலேயே இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக மொழியாக குறையாது. அப்போ அந்த bjp எதிர்ப்பு என்பது மட்டுப்படுத்தப்படும். நான் மறுபடியும் சொல்கிறேன், bjp நிற்கிற அந்த முப்பது நாற்பது தொகுதியில் வேணால் ஓட்டு குறையலாம். மிச்சம் இருக்க இரநூறு நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூறு தொகுதிகளில் திமுக எதிராக மிகப்பெரிய அளவில் மக்கள் அதிமுக கூட்டணி வாக்களிக்கத்தான் வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல, இன்னொன்னு கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீடல அதுல எல்லாம் எதுவும்
எனக்கு என்னமோ அது பிரச்சனை இல்லைன்னு தோணுது. அப்படி பெரிய அளவில் வராது. ஏன்னா பிரதான எதிரி அவனுக்கு திமுக. இவங்க கட்சியிலையும் பிரச்சனை வராது, அதையும் நான் சொல்லிடுறேன். திமுக கூட்டணியிலையும் பிரச்சனை வராது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி கூட்டணி வந்து உக்காந்தனா நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இவங்களும் கொடுக்கறத வாங்கிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேருக்குமே ரெண்டு கட்சிகளுக்கும் கூட்டணிக்குள்ளே சிலர் விரும்புகிற மாதிரி, சிலர் நாக தொங்க போட்டுக்கிட்டு ஆசைப்படுற மாதிரி இடத்தொகு தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வந்தெல்லாம் கூட்டணி சத்தியமாக உடையாது. bjp அதிமுக கூட்டணியிலையும் உடையாது, திமுக கூட்டணியிலையும் உடையாது.
இல்ல bjp முயற்சி பண்ணும்ல, இல்ல bjp முயற்சி பண்ணும்ல அதிகமா சீட்டு வாங்க,
எதுக்கு அதில் எந்த சந்தேகமும் இல்லை மார்ஷல். கொள்ள மொ மொள்ள மொள்ள அதிமுக bjp விழுங்கும். ஐம்பது சீட்டு கூட அவன் நிற்கலாம்.
மகாராஷ்டிராவுல துணை முதல்வரா அப்புறம்
அது மாதிரி ஆன மாதிரி இன்னொன்று என்ன பண்ணுவான், சீட்டை கம்மியாக நின்றுட்டு கூட்டணிக்கு வந்துடுவான். ரொம்ப வந்து சீட்டில் வந்து எடப்பாடி கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டான். ஐம்பது சீட்டு கொடுக்குலாம் கேட்க மாட்டான், நாற்பது சீட்டும் கேட்க மாட்டான். போன தடவை இருபது வாங்கினா இந்த தடவை முப்பது வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன கண்டிஷன் வைப்பானா, ஜெயிச்ச ஆட்சியில் பங்கு. நீ ஐம்பது சீட்டு வாங்கி அதில் இன்னொன்று அவங்களுக்கு தெரியும், amitsha மோடிக்கு நல்லா தெரியும், அவங்கள குறைச்சி மதிப்பிடாதீங்க. இங்கே நான் சொன்னேன் இல்லையா, இந்த அதிமுக பாஜக இந்த எல்லா கட்சியும் ஒன்று சேர போகிறான் பத்தொம்போது அலையன்ஸ். இதில் bjp எவ்வளோ தூரம் சீட்டில் கம்மியாக நிற்குதோ அந்த அளவுக்கு அந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். இது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் பெரிய அளவில் கழுத்தை போட்டு நெருக்க மாட்டாங்க. பட் ஒன்ஸ் ஜெயிச்ச பிறகு ஜெய் ஒரு வேளை ஜெயிச்சிட்டாங்கன்னா கண்ட்ரோலை கம்ப்ளீட்டாக எடுத்துருவாங்க. நாலு எம்எல்ஏ இப்போ இருக்க நாலு எம்எல்ஏ இருந்தால் கூட ரெண்டு பேர் மந்திரியாக இருப்பான், ஒருத்தன் இல்லை.
அதுல ஒருத்தர் அமைச்சரா இருப்பார். ஒரு ம்
அதுதான் அவங்க பாலிசி. அதாவது இந்த கூட்டணிக்கு எதிர்ப்பு கடுமையாக இருக்குது, அதனால் bjp நிற்கிற தொகுதியை நம்ம குறைச்சிட்டோம்னா மற்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அதிகன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாதா? நான் யார்? கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் சும்மா சுற்றின்னு இருக்கேன் ரோட்டில். எனக்கு தெரியும்போது மோடி amitshaக்கு தெரியாதா? இந்த அலையன்ஸுக்கு இங்கே ஒரு எதிர்ப்பு நிலை பயங்கரமாக இருக்குது. சீட்ஸை நம்ம குறைச்சிக்கிட்டோம்னா இந்த அலையன்ஸுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகன்றது அவங்க எடை போடுவாங்க. ஆக்சுவலாக அது உண்மையும் கூட. ஆனால் அமையக்கூடிய ஆட்சி கூட்டணி ஆட்சியாக இருக்கும். அதில் எந்த ஒரு வேளை ஜெயிச்சாங்கன்னா
இல்ல இருமொழி கொள்கை மாதிரி இதெல்லாம் அவங்க கொள்கை சார், சொந்தமா ஆட்சி அமைக்கிறது.
அடுத்த கோல் போஸ்ட்டுக்கு போகிறீங்க நீங்கள்,
இல்ல இல்ல அவ அந்த நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுப்பாரா?
விட்டு கொடுக்க வேண்டும், இல்லைன்னா சிறைக்கு போவார்கள் இவர்கள். எடப்பாடி போவார் நான் சொல்லலை, அதிமுக உள்ள பல பேருக்கு பிரச்சனை வரும், எடப்பாடிக்கும் சிக்கல் வரும். இந்த முடிவை ஒன்றும் அவர் விரும்பி எடுக்கல, அதையும் நான் சொல்லிடுறேன். மூன்று நாட்களுக்கு முன்னால் அவர் டெல்லி போனது, இவர் சம்மண்ட் சம்மன் அழைக்கப்பட்டு தான் போயிருக்கிறார், அழைக்கப்பட்டு தான் அவர் போயிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக கழுத்தில் கத்தியை வச்சுருப்பான்.
ம்
அவர்களுக்கு முன்னால் எடுத்து போடப்பட வேண்டியவை போடப்பட்டிருக்கின்றன, ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகுதான் அவர் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள், இன்னைக்கு அதிமுகவுக்கு நடந்தது இருபத்தாறில் ஒருவேளை தோற்கடிக்கப்பட்டால் திமுகவுக்கு நடக்கும், அல்லது முப்பத்தொன்னில் நடக்கும். இன்றைக்கி என்ன மோசமான, அதாவது நெசிஞ்சு போன வாழ்ந்து கட்டவன் நிலைமையில அதிமுக இருக்குதோ, இந்த நிலைமை தான் திமுகவுக்கு வரும். இவர்கள் ஒருவேளை ஆட்சியை இழந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.